அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் கமலம், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வேளாண்மையாக இப்போ வந்து பணிபுரிஞ்சிட்டு வரேன். அதனால் இப்போ வேளாண் துறை இந்த ப்ரோக்ராம் வந்து இப்போ இந்த வருஷம் பூரா நம்ம போன பதினைந்து நாள் முன்னாடி வந்து உங்களை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து நமது தமிழக முதல்வரால் அறிமுகப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் ரெண்டு ரெண்டு இரண்டாவது வெள்ளிக்கிழமையும் நாலாவது வெள்ளிக்கிழமையும் ரெண்டு ரெண்டு இடத்த நடக்குங்க. ஒரு வட்டாரத்தில் ரெண்டு இடத்த நடக்கும். உங்கள் வட்டாரத்தில் வருவாய் கிராமங்கள் அதிகம் அப்படிங்கிறதுனால இன்னும் ரெண்டு இடமும் சேர்த்தி நடத்திட்டு இருக்கிறோம். மற்ற சில வட்டாரங்களில் வந்து ரெண்டு ரெண்டு இடத்த மட்டும் நடக்கும். இங்கே முக்கியமாக என்னென்னா அனைத்து துறைகளும் நாங்கள் ஒவ்வொருத்தராக அங்கங்கே தனித்தனியாக வந்து பார்த்து ஒரு சிலரை பார்க்க முடியும், ஒரு சில கோரிக்கைகள் உங்களால் சொல்ல முடியும், சிலது சொல்ல முடியாது. அப்படிங்கிறதுனால தான் ஒரே இடத்த நம்ம முன்கூட்டியே உங்களுக்கு வந்து தெரிவிச்சிடுறோம். ஏன்னா நம்ம வே ஏதாவது தெரிவிக்க வேண்டி இருந்தாலும் நீங்கள் ஏற்கனவே கூட நீங்கள் இவங்களுக்கு தகவல் சொல்லிட்டீங்கன்னா அதற்கான தீர்வை மற்ற துறையில இருந்தும் உங்களுக்கு வந்து பெற்றுத்தர வசதியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இதை முன்கூட்டியே திட்டமிட்டு உங்களுக்கு இந்த தேதியில இந்த இடத்த நம்ம நடத்த போகிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுட்டு அப்புறம் வந்து இந்த முகாமை நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ இந்த முகாமுக்கு வந்து நீங்கள்லாம் வந்து திரளாக வந்திருக்கிறத காணும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. வேளாண்மை துறை, தோட்டக்கலை மற்றும் இதர துறைகளை சார்ந்த திட்டங்களையும் இப்போ உங்களுக்கு ஒவ்வொருத்தராக சொல்லுவாங்க. முக்கியமாக இன்னொன்று வந்து இப்போ நான் பார்க்கறது வந்து பாரத பிரதமரின் கௌரவ நிதி உதவி திட்டம், பிஎம் கிசான்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது வந்து இந்த நம்ம செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு நீங்களே விவசாயிகளே பதிவு பண்ணுறது. அப்புறம் ஏற்கனவே பதிவு பண்ணி ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு வந்து நின்றுக்கலாம், அதோட இதை வந்து சரி பண்ணி தர்றதை வந்து நம்ம மாவட்ட ஆட்சியின் தலைமையின் கீழே நாங்கள் அதை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இப்போ ஏற்கனவே புதுசாக இது வரைக்கும் யாரும் நம்ம பதிவே பண்ணலை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரிக்கு முன்னாடி உங்கள் பேரில் நிலம் இருந்திருக்கணும். ஏதோ ஒரு காரணத்தால் ஏதோ நம்ம பண்ணாமல் விட்டுருந்துருக்கலாம், வெளியூர்ல இருந்திருக்கலாம், இப்போ வந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்களே வந்து அந்த P M Kisan government G O V I N இருக்கும், அந்த போர்ட்டலில் போயிட்டு நீங்களே பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணலைன்னா நம்ம வேளாண்மைத்துறை அலுவலகத்தை அணுகுனீங்கன்னா அவங்க பதிவு பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிலம் வாங்கினவங்களா இருந்தா இப்போதைக்கு அது இன்னும் ப்ராசஸ்ல இருக்கு, வரல. ஆனா நம்ம அப்பா பேர்ல நிலம் இருந்து அப்பா தவறி வாரிசு அடிப்படையில மாறுது இல்லைங்களா, அவங்க வந்து இப்போவும் எலிஜிபிள் ஆகிறோம், தகுதி ஆகிறோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி நம்ம பத்திரம் பாக கலர் பண்ணியிருப்போம், ஆனா பட்டா மாத்தாம விட்டுருப்போம், கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பட்டா மாத்தாம இருக்கலாம். அவங்களும் இப்போ வந்து நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா நம்ம கிராம அளவில் அப்புறம் வட்டார அளவில் நம்ம வந்து உங்களதை வந்து சரி பார்த்துட்டு மாவட்ட அளவிலான வேளாண்மை துணை இயக்குனர் அப்புறம் வருவாய்த்துறையிலேருந்து ஆர்டிஓ மேடம் அவங்களும் இன்ஸ்பெக்ஷன் முடிச்சுட்டு உங்களுக்கு நம்ம சென்னை அனுப்பிச்சோம்னா அது ப்ராசஸ் ஆகி நீங்களும் தகுதியான நபராக இருந்தால் அடுத்த இன்ஸ்டால்மெண்ட்லேருந்து அமௌண்ட் வந்துடும். அதே மாதிரி யாராக்காவது இப்போ வராமல் இருந்திருந்ததுன்னா உங்களோட பேங்க்ல வந்து ஆதார் அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட் நம்பரோட ஆதார் இணைப்பு செஞ்சிருக்கிறோமா அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கங்க. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து உங்களோட ஃபோன் நம்பரோ உங்களோட அக்கௌண்ட் பேஸ்டோ அமௌண்ட் ஆகிறது இல்லைங்க. ஒரு ஆதாருக்கு ஒரு இடத்த அமௌண்ட்டுங்கிற வகையில வந்து ஆதார் ஆதார் பேஸ் பண்ணி தான் இப்போ வந்து அமௌண்ட் வந்துட்டு இருக்குது. அதனால கண்டிப்பா வந்து உங்களோட வங்கி கணக்கோட ஆதார் கணக்கு வந்து இணைக்கப்பட்டிருக்கணும். அதை வந்து உறுதிப்படுத்திக்கங்க. அதே மாதிரி இந்த இகேஒய்சி அப்படின்னு சொல்றத டீட்டெயில்ஸை வந்து அது நம்ம அலுவலகத்திலேயே பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. அங்கேயும் ஆதார் இதெல்லாம் வந்து வங்கி கணக்கு எல்லாம் இணைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நீங்க வந்து உறுதிப்படுத்திக்கணும். இதை வந்து தவறாம செஞ்சுக்கணும். பிஎம் கிசான் சம்மந்தப்பட்டது. அப்புறமா அவங்க துறை சார்ந்த திட்டங்கள் சொல்லணும். ஏதாவது விட்டு போயிருந்ததுன்னா நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். வாய்ப்புக்கு நன்றி.